Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் முரளிதரன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஸ்பைன் சர்ஜன் அப்படிங்கிறவங்கக்கிட்ட பிரச்சனை இருக்கும் நோயாளிகளுக்கு. ஐயையோ இதுக்கு போகலாமா வேண்டாமாங்கிற குழப்பம் தொடரும், பயத்தில் போகாமல் இருப்பாங்க அப்படின்னு நிறைய அது மித்துன்னு கூட சொல்லலாம். அப்படியே ஒரு வருஷ கட்டம் இதில். ஸோ ஸ்பைன் சர்ஜரி அப்படிங்கிற ஒரு விஷயம், பிரெயின் சர்ஜரியை பண்ணிக்க தயாராக இருக்கிறவங்க, ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்க தயாராக இருக்கிறவங்க, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கிற தயாராக இருக்கிற எல்லாரும் ஸ்பைன்னா பயப்படுறாங்க. ஐயோ ஸ்பைன் சர்ஜரியா, அது வேண்டாம், இருக்கிற வரைக்கும் அப்படியே இருந்துட்டு போகிறேன், மாத்திரை மருந்தில் ஏதாவது பண்ணிக்கிற முடியுமா, வேறு ஏதாவது வருமா இப்படிங்கிற ஒரு கவலையிலேயே பல பேர் இந்த பக்கம் வர்றதில்லை. என்ன காரணம் டாக்டர்?
நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கிறதோ இல்லை பிரெயின் சர்ஜரி, மூளையில் கட்டி இருக்குது உடனே சர்ஜரி பண்ணோன்னா உடனே பண்ணிக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க. மூட்டு வலிக்குது, நடக்கவே முடியல, டாய்லெட் போக முடியல, எந்திரிச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது மூட்டு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு யாராவது சஜஷன் பண்ணாங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு லெஃப்ட் சைடு செஸ்ட் பெயின் வருது, உடனே டாக்டர்கிட்ட போகிறோம், அவங்க பிளாக் மாதிரி இருக்குது, ஸ்டென்ட் பண்ணணும், இல்லை ஆன்ஜியோ பண்ணணும், இல்லை பைபாஸ் பண்ணணும் அப்படின்னு உடனே பண்ணிக்கிறோம். எதுவுமே யோசிக்கிறது இல்லை. அதே மாதிரி தான் ஒரு அப்பெண்டிக்ஸ் இருந்தாலோ ஒரு பித்தப்பையில் கல் வலிக்குது அப்படின்னா கூட அதை எடுக்கணும் அப்படின்னா உடனே பண்ணிக்கிறாங்க. பட் இது ஸ்பைன் சர்ஜரின்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, because spine surgery அப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப டெலிகேட்டான ஏரியாவில் ஆப்ரேஷன் நடக்க போகுது. ஸோ அதனுடைய இப்போ ஏதாவது ஒரு சின்ன, அதாவது நம்ம சொல்லுவோம்ல, கரணம் தப்பனா மரணம் அப்படின்னு, அது மாதிரி ஒரு சின்ன ஒரு தவறல் நடந்தாலோ ஒரு பெரிய விளைவு வந்து பெருசாக இருக்கும்.
தவறு நடந்தாலும்
ஏன்னா காலுக்கு போகிற உணர்ச்சியோ கைக்கு போகிற உணர்ச்சியோ கட்டாயிடுச்சு அப்படின்னா கால் கையோ செயலிலேருந்து அவங்க ஒரு முடங்கி போயிடுவாங்க.
முடங்கி போயிடுவாங்க,
அதனால் அந்த பயம் வந்து இது என்ன ஆச்சுன்னா, அந்த காலத்தில் ஒரு 20-30 இயர்ஸ்க்கு முன்னாடி சர்ஜரியில் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய இருந்தது. அப்போ தான் டெக்னிக்ஸ்லாம் டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் அந்த டைமில் பார்த்து பார்த்து அதை அப்படியே ஜனங்களுக்கு இப்போவும் அப்படி பண்ணால் அது கை கால் விளங்காமல் போயிடுமோ, நம்ம திருப்பி வேலைக்கு போக முடியாதோ, நம்மளால் திருப்பி நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியாதுன்ற ஒரு பயம் இருக்க ஆரம்பிச்சு.
மனசில் நின்றுச்சு.
இப்போ முதுகில் கை வைக்காது, முதுகில் கை வைக்காது, முதுகில் கை வைக்காது, இப்படி தான் எல்லோரும் சொல்லுவாங்க. For as a well-wisher for family friends எல்லாம் சொல்லுவாங்க. இது ஏன்னா இந்த பாஸ்டில் அப்படியே நம்ம ஒரு 20-30 இயர்ஸ் பேக்வேர்ட்லேயே இருக்கும். நம்ம இன்னும் அதை பற்றியே திங்க் பண்ணிகிட்ருக்கோம். அந்த டைமில் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய இருந்தது. பட் இப்போ 20 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்பைன் சர்ஜரியே பெரிய அது ஒரு தனி சப்ஸ்பெஷாலிட்டியாக வந்துருச்சு. இப்போது ஸ்பைன் ட்ரைனிங் தனியாக பண்ணிவிட்டு ஸ்பைன் சர்ஜரி மட்டுமே பண்ணுற ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்க இன்னும் சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டாங்க. அவங்க ஒரே ஒரு ப்ரொசீஜர் தான் பண்ண போகிறாங்க, ஒரே ஒரு பாடி பார்ட்டை தான் டீல் பண்ண போகிறாங்க. So spine, so 24 hours அவங்களுடைய திங்கிங், அவங்களுடைய ஒர்க்கிங் அரௌண்ட் வந்து ஸ்பைன். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா ரிசல்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது. ஏன்னா அவங்க டெக்னிக்ஸ், ஸ்கில்ஸு எல்லாமே இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக ஸ்பெஷல் ரொம்ப ட்ரெண்டாக இருக்கும்போது ரிசல்ட்ஸும் இம்ப்ரூவ் ஆகுது. இதனால தான் இப்போ லாஸ்ட் 10 இயர்ஸ் பார்த்திங்கன்னா அந்த ஸ்பைன் சர்ஜரி என்ற காம்ப்ளிகேஷன்ஸ் என்றதெல்லாம் ஹிஸ்டாரிக்கலாக பழைய காலத்தில் இருந்த இதிலிருந்து இப்போ பார்க்கும்போது ஃபுல்லாக மாறி இருக்குது.
மாறிட்டோம்.
இப்போது சர்ஜரி பண்ணால் சேம் டே ஈவினிங்கே நடந்துட்டு நைட்டு வீட்டுக்கு போய் பெட்டில் படுத்துவங்களாம். 2-3 வீக்ஸில் வேலைக்கு போக ஆரம்பிச்சிடலாம். காம்ப்ளிகேஷன் இந்த பேராப்ளீஜியா முடங்கி போயிடுமோன்றதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஜீரோ கொண்டு வர அளவுக்கு டெக்னிக்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அதை நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போது லாஸ்ட் 10 இயர்ஸ் பார்த்தோன்னா number of people coming for surgery, doctor எனக்கு சர்ஜரி பண்ணுங்கள், என்னால் தாங்க முடியல, அந்த பயம் போய் வர்ற பேஷண்ட்ஸ் இப்போ நிறைய ஆயிருக்கு. ஸோ முன்னாடி இருந்த மூட நம்பிக்கை, நீங்கள் மித்துன்னு சொன்னீங்க, மேபி அது மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம், ஒரு பயம்னு சொல்லலாம். அது விலகி கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்காக என்ன பண்ணுறோம், ஸ்பெஷலாக we are trying to educate the patients more. இந்த மாதிரி ஷோஸ், இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பயத்தை போக்க போக்க அவங்களுக்கு ரைட் இன்ஃபர்மேஷன் கிடச்சிதுன்னா, இப்போ வேறு கையில் கூகுள் இருக்குது, கையில் ஸ்மார்ட் மீடியா இருக்குது, இதெல்லாம் பார்க்கும்போது they are getting confused as well, lot of thing. இதே ரைட்டான இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போகும்போது they are able to make correct decision, accept பண்ணிக்கிறாங்க. Spine surgery acceptance has increased throughout the world. இந்த வேர்ல்டு ஃபுல்லாகவே இந்த பயம் இருக்கும். It has increased it now.
Spine surgery அப்படின்னு வர்றதில் எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம் ப்ரிசிஷன், துல்லியம். இந்த ப்ரிசிஷன் அப்படிங்கிறத இப்போ மக்கள் எப்படி நம்புகிறாங்கன்னா, ரோபோட்டில் பண்ணால் ப்ரிசிஷன் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ரோபோட்டை அவங்களுக்கு கொடுத்துருக்கிறது, ரோபோட்டை ஒரு டாக்டர் தான் ஆப்ரேட் பண்ணாலும் தெரிஞ்சாலும் கூட ரோபோட் வந்து ப்ரிசிஷனுங்கிற ஒரு விஷயத்துக்கு கேரண்டிங்கிற மாதிரி மக்கள் மனசில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்ட். ஸோ இந்த ஸ்பைன் சர்ஜரியோட இன்றைக்கி இருக்கிற சக்ஸஸ், ப்ரிசிஷன் இது எல்லாமே ரோபோட் மாதிரியான ஒரு அப்டேட்டட் டெக்னாலஜியை மட்டுமே சார்ந்திருக்கிறதா? அப்படிலாம் இல்லை, ரோபோட்டில் பண்ணால் தான் இது நடக்கும்னு இல்லை. ரோபோட்டிக் இல்லாமல் சர்ஜரி பண்ணாலுமே ப்ரிசிஷனோட சக்ஸஸாக பண்ண முடியும்னு எடுத்துக்கலாமா?
மிஷினையும் ஆப்ரேட் பண்ணுறது மேன் தான். So robot
Is a machine,
is a machine, அது சாஃப்ட்வேர் பேஸ்ட். அதில் நம்ம வந்து ஃபீட் பண்ணிட்டோம் அப்படின்னா மேன் தான் ஃபீட் பண்ணுறோம். அதில் ஃபீட் பண்ணணும், நான் இந்த ஸ்க்ரூஸ் போட போகிறேன், இந்த பிளேஸில் வைக்கணும், இந்த சைஸ் ஸ்க்ரூஸ், இந்த லென்த் ஸ்க்ரூஸ், நான் பிளான் பண்ணதுக்கப்புறம் தான் அதில் ஸ்டோர் ஆகும்.
அது வேலை செய்யும்.
அது வந்து எனக்கு வந்து சர்ஜரி டைமில் ஸ்க்ரூ இந்த டைரெக்ஷனில் போகணும், இந்த டைரெக்ஷனில் இருக்கும்ன்ட்டு நமக்கு ஒரு வழி காட்டும். பட் அது வழி தான் காட்டும், பண்ணுறதெல்லாம் நாம தான். ஸோ ரோபோட் ப்ளஸ் மேன் சர்ஜன்ஸ்க்கு இது ரெண்டுமே சேர்ந்தது தான் காம்பினேஷன். ஒன்லி ரோபோட்னு ஜனங்க நினச்சிப்பாங்க, ஓகே ரோபோட் ஆப்ரேட் பண்ணிட்டுருப்போம், நம்ம வேறு எங்கேயோ இருப்போம் அப்படின்னு. It's not, it's combination of the skill. See, முன்னாடிலாம் சிம்பிளாக சொல்ல, முன்னாடிலாம் இப்போ நான் நார்த் மெட்ராஸ்லேருந்து சவுத் மெட்ராஸ் வரணும் அப்படின்னா ஒரு அட்ரஸ் வரணும்னா நான் 4 இடத்துல நின்று கேட்டுட்டு வரணும். இப்போ அப்படி இல்லை, ஜிபிஎஸ் ட்ராக்கர் போட்டோன்னா டெஸ்டினேஷன் எங்கே கரெக்டாக கொண்டு போய் 99.9 பர் டைமில் விட்டுரும். நான் 100% சொல்லலை. ஸோ ஃப்ரீ ஹேண்டாக ஸ்க்ரூஸ் போடும்போது, ரோபோட்லாம் வரத்துக்கு முன்னாடி ஸ்க்ரூஸ் போடும்போது 95% அக்யூரேசி இருக்கும். இப்போ ரோபோட்டோடு போடும்போது 95.9% அக்யூரேசி இருக்கும். Still not 100%, it's combination 95 can கொஞ்சம் குறைக்கலாம். அதாவது துல்லியம்னு சொல்கிற பார்த்தீங்களா, அந்த அர்ஜுனன் அம்பு ஏரோ, அந்த பர்ஃபெக்ஷன் கொண்டு வரத்துக்கு you can use the technology to help us.
உங்களுடைய அனுபவத்தில் இந்த மாதிரி ஒரு சிக்கலான சர்ஜரி, ஆனால் பட் இன்றைக்கி அப்படியே ஃபோன் ஊதி தள்ளுற மாதிரி ஒரு டெக்னாலஜி நம்ம நாலேஜும் வளர்ந்துருக்கு. அவ்வளோதான். காலையில் வந்து ஒரு காலத்தில் இதுக்கு ஒரு வாரம் தங்கியிருக்கணும், ஐயோ எவ்வளோ சக்ஸஸ் ரேட் வருமோ அப்படின்னு பயத்தோடு பண்ண விஷயம். பட் இன்றைக்கி காலையில் வந்த உடனே சர்ஜரி பண்ணுறோம், சாயந்தரம் போயிடுறாரு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம்னா எந்த ஸ்பைன் சர்ஜரியை சொல்லுவீங்க?
முன்னாடியெல்லாம் வந்து ஒரு 2 நாள் இருப்பாங்க, வீட்டுக்கு ஒரு நாள் 2 நாள் கழிச்சு தான் நடக்கவே ஆரம்பிப்பாங்க. 2 மாதம் 3 மாதம் எடுத்துப்பாங்க ரெக்கவர் ஆகிறதுக்கு. எந்த சர்ஜரி, டிஸ்க் ரிமூவலோ இல்லை ஃபியூஷன் சர்ஜரி அப்படி. முன்னாடி வந்து கட் பண்ணி தசைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலக்கி பண்ணும்போது அது தசைகளுக்கு கொஞ்சம் டேமேஜ் இருக்கும், அதனால் பெயின் இருக்கும், ரெக்கவரியெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும்.
விலக்கி
இப்போ பார்த்திங்கன்னா அந்த கீ ஹோல் மினிமல் இன்வேசிவ் சொல்கிறாங்க. இப்போ அது என்னென்னா ஸ்மால் சின்ன சின்ன துவாரங்கள் மூலயமா we can do the big surgeries. இப்போ அதையும் அட்வான்ஸாக எண்டோஸ்கோப்பின்னு வந்திருக்கு. எண்டோஸ்கோப்பி அப்படின்னா ஒரு சின்னதான், ஒரு 7 மில்லிமீட்டர், 7 மில்லிமீட்டர்னால் உங்கள் லிட்டில் ஃபிங்கர் டிப்பு தான், அந்த சைஸ் இன்சிஷனில் we can remove the disc. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா மசில்ஸுக்கெலாம் டேமேஜ்லாம் கிடையாது. ஸோ மசில்ஸ் நம்ம வந்து எதுவுமே டச் பண்ணல. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெயின்ன்றது கம்மியாக இருக்கும், சர்ஜிக்கல் ரிலேட்டட் பெயின்ன்றது கம்மியாக இருக்கும். Same day within 2-3 hours எந்திரிச்சு நடக்கலாம், ஈவினிங் வீட்டுக்கு போயிடலாம், 2-3 டேஸ்லேயே நார்மல் ஒர்க்குக்கு போக ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா என்ஹான்ஸ்டு ரெக்கவரி, சேம் டே சர்ஜரின்னு சொல்கிறோம். காலையில் வந்துட்டு நைட்டு வீட்டுக்கு போயிடலாம். இந்த சர்ஜரி பண்ணும்போது அனஸ்தீஷியா கொடுக்கணுன்னு தான் அவசியம் இல்லை, லோக்கல் அனஸ்தீஷியாலும் பண்ணலாம். So endoscopy is the one பெரிய இதில் பண்ணிகிட்டு இருந்ததெல்லாம் இப்போ ரொம்ப சின்ன ஹோல்ஸ் மூலிமா மசில்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணி அதுக்கு டேமேஜ் பண்ணாமல் காம்ப்ளிகேஷன்ஸை கம்மி பண்ணி, because ஏன்னா எண்டோஸ்கோபி பார்க்கும்போது நம்ம டேரெக்டாக உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்கும். எப்படி பூலோகத்துக்கு உள்ளே போய் பார்க்குறோம் அப்படின்ற அது மாதிரி உள்ளே போய் கிளியராக பார்க்கலாம். So damage to the nerve எல்லாம் கம்மியாகிடும்.
குறிப்பாக அந்த ஸ்பைன் மாதிரியான சர்ஜரியில் நம்ம என்ன தான் சொன்னாலும் அதுக்குன்னு ஒரு வலி இருக்குமோ, அதை எவ்வளோ தாங்க போகிறோம், அதுக்கு பதிலாக பேசாமல் இருந்துடலாமா அப்படின்னு அடுக்கடுக்கான கவலைகள் இருக்கும். ஸோ இந்த பெயின் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸை பொறுத்தவரை பெயின் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது எப்படி இருக்குது டாக்டர்? இப்போ
இப்போ ஜென்ரலாகவே ஒரு ஐயோ ஸோ ஸ்பைன் சர்ஜரி பண்ணால் கடைசி வரைக்கும் மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கணும், லைஃப் லாங் மாத்திரை எடுக்கணும், இல்லை வலி ரொம்ப நாள் இருந்துக்கிட்டே இருக்கும், சர்ஜரி பண்ணாலும் வலி இருந்துக்கிட்டு தான் இருக்கும் இப்படின்ற தாட்ஸ் எல்லாருக்குமே மைண்டில் இருக்கும். இப்போது எந்த சர்ஜரியுமே எடுத்துங்க, பைபாஸ் ஆகட்டும், நீ ரீப்ளேஸ்மெண்ட் ஆகட்டும், இல்லை கேல் பிளாடர் சர்ஜரி ஆகட்டும், சர்ஜரி பண்ணால் அந்த சர்ஜரி ரிலேட்டட் பெயின் இருக்கும், இருக்கத்தான் செய்யும் ஒரு 1 or 2 டேஸ்க்கு.
இருக்கத்தான் செய்யும்.
அது என்ன டெக்னிக் யூஸ் பண்ணாலும் ஓகே. ஓப்பன் சர்ஜரி கட் பண்ணி மசில்ஸ் எல்லாம் விலக்கி பண்ணால் கொஞ்சம் அதிகமாக பெயின் இருக்கும் ஒரு 1 or 2 டேஸ்க்கு. பட் இதே கீஹோலில் பண்ணால், லேப்ராஸ்கோபி எண்டோஸ்கோபி கீஹோலில் பண்ணும்போது மசில்ஸ் டேமேஜ் நிறைய இருக்காது, அதனால் பெயின் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த இனிஷியலாக 1 or 2 days, first 2 டேஸ்க்கு இருக்கிற பெயின் கம்மியாக இருக்கும். So but surgery site pain அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ஜரி பண்ண பெயின் வந்து யூஸ்வலாக 2-3 டேஸில் கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட் 2-3 டேஸ் இருக்கும், கம்மியாக ஆரம்பிச்சிடும். பை 2 வீக்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக செட்டில் ஆகிடும். ஸோ யூஸ்வலாக பெயின் கில்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 days நிறைய இருக்கும், அப்புறம் கொஞ்சம் இருக்கும், அதுக்கப்புறம் செகண்ட் வீக்லேருந்து கம்மியாகி. வித் சர்ஜரி பண்ணுறதே நீங்கள் எந்த மாத்திரையும் எடுத்துக்காமல் பெயின் ஃப்ரீயாக எல்லா வேலையும் பண்ணிக்கணுன்ற பர்பஸ்க்காக தான் சர்ஜரி பண்ணுறது. ஸோ நீங்கள் பெயின்லேயே மாத்திரையிலேயே இருக்கணுன்ற தாட்டர் வந்து அது ராங், அது ஒரு ராங். ஸோ சர்ஜரி பண்ணால் வலி இருக்கும், but that is 1 or 2 days, அந்த பெயினும் கம்மியாகிடும். Maximum 1 or 2 weeks they will need pain killers, அதுக்கப்புறம் தேவைப்படாது.
இப்போ நம்மள்கிட்ட பண்ணுற சர்ஜரிகள் அதிகமாக வர்றது இந்த மாதிரி வர்ற சர்ஜரி எது டாக்டர் நிறையா பண்ணுறோம் நம்ம?
டிஸ்க் சர்ஜரிஸ் 40 வயசில் வர வேண்டிய, யூஸ்வலாக 40 வயசில் டிஸ்க் தேய்மானம் வரும். அந்த ஏஜில் வர வேண்டியது இப்போது 30ஸ்லேயே தெரிய ஆரம்பிக்குது. Because of lumbar disc, cervical disc.
எந்த disc doctor?
இப்போ சர்வைக்கல் நிறைய வர ஆரம்பிச்சு, கழுத்தில் வர டிஸ்க் நிறைய. முன்னாடி முதுகு வலி தான் இருக்குது, இப்போ கழுத்து வலி தான் பெரிய ப்ராப்ளம்.
பொசிஷனிங் காரணமாக டாக்டர் அதுக்கு?
Position, use of phones, smart phones, laptop, work posture, இது எல்லாமே இருக்குது. So disc removal surgery, disc fusion surgery. So ஒரு 50 இயர்ஸ் 60 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபியூஷன் சர்ஜரிஸ் இது காமனாக இருக்கும். இது இல்லாமல் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களில் வந்து ஸ்கோலியோசிஸ்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது சின்ன வயசு குழந்தைங்களுக்கு. அது இல்லைன்னா நம்ம ஊரில் டிபி is common. So எந்த ஏஜாக இருந்தாலும் பெயின் மட்டும் கண்டினியூஸாக இருந்தது அப்படின்னா டிபியாக இருக்கலாம். ஸோ டிபி ரிலேட்டட் ஒன்ஸ், இதுதான் மெயின் ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தை we will address it through different options.
இந்த டிஸ்க் தேய்மானங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரும்பாலும் உங்களுடைய சர்ஜிக்கல் ப்ரொசீஜரில், ஸ்பைன் சர்ஜிக்கல் ப்ரொசீஜரில் இது ரிப்பேரா ரிமூவலா?
டிஸ்க் தேய்மானம் வந்து நான் சொன்ன மாதிரி 40 வயசில் தான் ஆரம்பிக்கணும். இது எப்படின்னா 40 வயசில் தான் நரமுடி ஸ்டார்ட் ஆகும். 40 வயசுக்கு முன்னாடி யாருக்கும் நரை வந்து காமன் கிடையாது.
அது மாதிரி தான் டிஸ்க் தேய்மானம்ன்றதும் 40 இயர்ஸ்க்கு அப்புறம் காமன். பட் இப்போது 30லேயே பார்க்குறோம், 20ஸ்லேயும் பார்க்குறோம். It's because of over weight, இது போஸ்டர், ஒன்றும் சிட்டிங் ஜாப்ஸ், எல்லாருமே சிட்டிங், முன்ன மாதிரி இல்லை, எல்லாருமே சிட்டிங் ஜாப்ஸ். அந்த to work from home options. Alignment posture of the spine is very important. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 காலில் நடக்கிற அனிமல்ஸ் யாருக்குமே பெயின், பேக் பெயின் இஷ்யூஸ் எங்கள் வெட்டினரி கொலீக்ஸ் சொல்கிறது கிடையாது. Spine issues is not a problem. எப்போ நம்ம 2 காலில் நின்று நடந்து எவல்யூட் ஆகணுமோ அதுலேருந்து பார்க்கும்போது ஸ்பைன் ப்ராப்ளம். அப்போது நம்ம எவல்யூஷனில் 2 கால் நின்று நடக்கும்போது ஸ்பைன் is taken up, அதுவே ஒரு அலைன்மெண்ட் எடுத்துக்கிச்சு, கர்வ். ஸோ அந்த கர்வ், ஏன்னா அது ஹெட்டையும் பாடியும் பேலன்ஸ் பண்ணணும் நிற்கும்போது. ஸோ அந்த கர்வ் மெயின்டைன் பண்ணணும் எல்லா டைம்லையும். நம்ம ஒர்க்கிங்கில் என்ன ஆகிடுதுன்னா, இப்போது அந்த போஸ்டர் நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்ச நேரம் நான் போஸ்டர் மெயின்டைன் பண்ணுறேன்னு ட்ரை பண்ணுவாங்க. பட் அது ஒர்க்கில் இன்வால்வ் ஆட்டோமேட்டிக்காக அது ராங் போஸ்டர் போயிடும். எல்லா ஆஃபீஸ்லேயும் இப்போ எர்கானமிக் சேர்ஸ் இருக்குது, போஸ்டர் செஷன்ஸ் இருக்குது, எர்கானமிக் செஷன்ஸ் இருக்குது. இப்போ work from home option is இன்னும் அதுக்கு வந்து பேட் ஆகிட்டு போகுது. ஸோ என்ன பண்ணுறாங்க, சோஃபாவில் உட்காந்துக்கிட்டே பண்ணுறது, படுத்துக்கிட்டு பெட்டில் படுத்துக்கிட்டு பண்ணுறது. ஸோ இதெல்லாம் வந்து ஆட் ஆகிட்டு தான் போகுது. இன்னும் போக போக இந்த டெஸ்க் இப்போ நான் சொன்ன 40லேருந்து இப்போ 30க்கு வந்துருச்சு, 20ல் வந்துருச்சு. இது இன்னும் இன்னும் என்கரேஜ் கொடுக்கும்.
இப்போ நான் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு வந்து வீட்டில் கொஞ்ச நேரம் அப்படி ஒர்க் பண்ணுவேன், இப்படி ஒர்க் பண்ணுவேன், சில நேரம் சோஃபாவில் உட்காந்துருவேன், சில நேரம் பெட்டில் அப்படி சாஞ்சிட்டு என் ஒர்க்கை பார்ப்பேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒருத்தர் சொல்கிறார். அவருக்கு இந்த பாஸ்டரில் பிரச்சனை இருக்குங்கிறது அவருக்கே தெரியுது. சரி, எனக்கு இது தேய்மானம் வந்துக்கிட்டு இருக்கா, ஆரம்பிச்சிருக்கா, எப்போ நான் என்ன கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு நாட்களுக்கு ஒரு முறை எந்த மாதிரியான ஒரு பரிசோதனையை அவர் மேற்கொள்ளணும், அப்படி ஏதாவது இருக்கா?
ஸ்பைனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வலி இருக்கோ இல்லையோ சேஞ்சஸ் உள்ளே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் எவ்வளோ சேஞ்சாக இருக்குதுன்னு பார்க்குறதுல யூஸ் இல்லை.
ஓ,
நீங்கள் வலி இருக்குது உங்களுக்கு, முதுகு வலியோ கழுத்து வலியோ இருந்ததுன்னா, இல்லை கை கால் வலி இருக்குது, கை கால் மரத்து போகுது, குடைச்சல் இருக்குது, நின்னா நடந்தால் முதுகு வலிக்குது, வலி இருந்தால் மட்டும்தான் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கணும். வலி இல்லை, இப்போ உங்களுக்கு 40 வயசாகுது, 50 வயசாகுது, முதுகு வலியெல்லாம் இல்லை, பட் ஆனால் I just want to check it அப்படின்னு நினச்சா அது தேவையில்லை, அது வந்து அன்னெசரி. ட்ரபுள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து என்னன்றதை பார்க்கணும். ஸோ உங்களுக்கு முதுகு வலி இருக்குது அப்படின்னா, முதுகு வலி ரொம்ப காமன், 10ல் 7 பேருக்கு இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு ஒரு இருக்கும், இல்லை நாளைக்கு எப்போயோ ஒரு எபிசோட் வந்துட்டு போகும். கொஞ்சம் பேருக்கு தான் தொடர்ந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு தொடர்ந்து முதுகு வலி இருந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்குன்னா டாக்டரை பாருங்கள், ஸ்பெஷலிஸ்ட்டை பாருங்கள், அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. பேசிக்காக யூஸ்வலி ஒரு எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ ஸ்கேன். இப்போதைக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் தான். எம்ஆர்ஐ ஸ்கேன் தான் கிளியர் பிக்சர் கொடுத்துரும், உள்ளே டெஸ்க் எப்படி இருக்குது, நரம்பு எப்படி இருக்குது, ஸ்பைனல் கார்டு எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த எக்ஸ்ரே அண்ட் எம்ஆர்ஐ ஸ்கேன் தான் மெயின் இன்வெஸ்டிகேஷன்ஸ், வேறு எதுவுமே இல்லை. பிளட் டெஸ்ட்டோ இதுவோ எல்லாம் இன்னும் தேவையில்லை. ரெகுலராக எக்ஸ்ரே எடுத்து செக் பண்ணால் தெரியுமா, இல்லை சும்மாவே இப்போ எம்ஆர்ஐ பார்த்தா எவ்வளோ தேய்மானம் இருக்கும், அதெல்லாம் வேண்டாம். எம்ஆர்ஐ எனக்கு எடுத்தால் தேய்மானம் இருக்கும், எனக்கு வலி இருக்காது. இந்த தேய்மானம்ன்றது காமன். இது வந்து அந்த ஏஜில் 100 பேருக்கு எடுத்தால் ஒரு 60 பேருக்கு தேய்மானம் ரிசல்ட் இருக்கும். ஆனால் அந்த 60 பேருக்கும் வலி இருக்கான்னு சொல்ல முடியாது. ஸோ வலி இருந்தால் மட்டும்தான் நம்ம போய் பார்க்கணும். எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ வலி இருந்ததுன்னா உங்கள் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் போய் பார்த்தீங்கன்னா அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க, அது மாதிரி பண்ணு.
ஸ்பைன் அப்படிங்கிறது ஒரு எலும்பு தொடர்பான ஒரு விஷயமா இருந்தால் கூட அதில் நரம்பு முடிச்சிருக்கு. எனக்கு சர்ஜரி பண்ணும்போது நரம்பில் ஏதாவது பட்டுருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு பயம்தான் எல்லாத்தையும் உறுத்துறது. ஸோ இந்த பயத்தை தெளிவிக்கிற அளவுக்கு நான் நரம்பு பக்கத்துலேயே போகாமல், நரம்புகளை தொடாமல், நரம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நம்ம ஸ்பைனை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நம்ம சர்ஜரியும் டெக்னாலஜியும் வளர்ந்துருச்சா டாக்டர்?
டெஃபினட்டாக டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. அந்த நம்ம ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போதே பயம் ஸ்பைன் சர்ஜரினா பயம் தான் ஆரம்பிச்சு. அந்த பயம் வந்து காரணம் because spinal cord இருக்குது, ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர நரம்பு இருக்குது. இதெல்லாம் ஸ்பைனல் நர்வ்ஸ் சொல்லுவோம். இதெல்லாம் வந்து காலுக்கோ கைக்கோ உணர்ச்சி எடுத்துன்னு போகிறது. ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு இன்சல்ட்டோ ஒரு டேமேஜோ ஆச்சுன்னா நம்ம கை கால் உணர்ச்சியோ இல்லை வீக்காவோ ஆகிடும், விழுந்து போச்சு அப்படின்னு.
அப்போ சொல்லுவாங்க கை கால் விழுந்து போச்சு அப்படிம்பாங்க. ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி படுத்த படுக்கை ஆகிட்டான்ப்பா, அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்றது தான் இப்போது மெயின் இது. இப்போ டெக்னிக்ஸ் டெக்னாலஜிலாம் இம்ப்ரூவ் ஆச்சு சொன்னேன். இப்போது ஸ்பெஷல் மைக்ரோஸ்கோப்ஸ் இருக்குது, ஸ்பெஷல் எண்டோஸ்கோப்ஸ் இருக்குது. எண்டோஸ்கோப்ஸ் வரும்னா இன்னும் அந்த நரம்பை வந்து அப்படியே பார்க்கலாம், பல மடங்கு அதை பெருசாக்கி கிளியராக பார்க்கலாம், அது எங்கே இருக்குது என்ன இருக்குது. ஸோ மைக்ரோஸ்கோப், எண்டோஸ்கோப், நரம்பு கிட்டேயே போகாமல் ஃபியூஷன் பண்ணுற டெக்னாலஜியும் வந்துருச்சு. ஸோ நரம்பு கிட்ட போனால் தான் அது தொட்டா சிரிங்கன்னுவாங்களே, அது தொட்ட நம்ம பக்கத்தில் போனாலே அது கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்குது அப்படி. ஸோ அதனால் அது இல்லாமல் சைட் வேறு ரூட்லேயும் போயிட்டு ஸ்பைனை ஃபியூஷன் பண்ணலாம்.
அதாவது குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கிறேன் டாக்டர், நீங்கள் சொல்கிறதுல இருந்து நான் எப்படி பாமரத்தனமாக புரிஞ்சுக்கிறேன்னா, நம்ம எந்த சப்ஜெக்டில் ஒர்க் பண்ணணுமோ, உதாரணமாக எந்த இடத்துல நம்ம அறுவை சிகிச்சையோ மற்றதோ மேற்கொள்ளணுமோ, ஸோ இப்போ வந்திருக்கிற டெக்னாலஜி அப்படிங்கிறது டைரெக்டாக ஆப்ஜெக்ட்டுக்கு போகும். மித்த இடங்கள் மற்ற இடங்களில் எந்த டேமேஜும் இருக்காது, எதையுமே தொடாது, அந்த பக்கமே போகாது. அதனால் அதில் பாதிப்பு இல்லைன்னு எடுத்துக்கலாம். கரெக்டாக டாக்டர்?
ஆமாம், ஒன்று வந்து அதை இன்னும் கிளியராக பார்க்குறோம், இன்னும் தெளிவாக பார்க்குறோம். ஸோ அதை டச் பண்ணால் அது கண் பார்வையிலேயே இருக்குது, அதை டச் பண்ணாமல் நம்ம ஒர்க் பண்ணலாம் ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஒரு ஊருக்கு போனோன்னா ஒரே ரூட்டு தான் கிடையாது. இந்த ரூட் இப்படி இருக்கும், அப்படி போனால் அது ஷார்ட்டாக இருக்கும், கொஞ்சம் லாங்காக இருக்கும், ஆனால் அந்த ரோடு நல்லாயிருக்கும்னு சொல்லுவோம். அது மாதிரி சைடு ரூட்ஸும் இருக்குது ஸ்பைன் போய் ஃபியூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நரம்பை நம்ம டச் பண்ணுறது கிடையாது, நரம்பை டச் பண்ணுறதுல நரம்பு ஏரியா பக்கத்துலேயும் போகிறதில்ல. ஸோ அந்த ஆப்ஷனும் இருக்குது. அதே மாதிரி சர்ஜரி பண்ணும்போதே நரம்புக்கு ஏதாவது இன்சல்ட் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இன்ட்ராப் நியூரோ மானிட்டரிங் சொல்லுவோம், அதையும் டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஏதாவது இன்சல்ட் நடக்குதா இல்லையான்னு செக் பண்ணி அது இன்சல்ட் நடந்ததுன்னா உடனே அதை கரெக்ட் பண்ணலாம், ரிவர்ஸ் பண்ணலாம். ஸோ அதை டெக்னாலஜியும் வந்துருச்சு. அந்த இப்போ நேவிகேஷன் ஸ்க்ரூஸ்லாம் வந்து ஸ்க்ரூஸ் தான் யூஸ்வலாக கொஞ்சம் நரம்பு கிட்ட போகிறதோ இந்த பக்கம் போகிறதோ அந்த பக்கம் போகிறதோ தெரியும். ஸோ அதையும் வந்து இப்போ ரோபோட்டோ நேவிகேஷனோ வச்சு இன்னும் கொஞ்சம் ப்ரிசைஸாக இதுக்கெல்லாம் நரம்புக்கெல்லாம் தள்ளி கரெக்டான இடத்துல போடலாம். ஸோ நிறைய வந்து எல்லாமே டெக்னிக்ஸ் டெக்னாலஜி எல்லாமே வந்திருக்கு. டேமேஜஸை கம்மி பண்ணலாம். க்ளோஸ் டு ஜீரோ என்ன சொன்னேன்ல, இப்போ க்ளோஸ் டு ஜீரோ கொண்டு வரும். 30-40% இருந்ததை இப்போ க்ளோஸ் டு ஜீரோ கொண்டு வந்துட்டோம்.
நாங்கள் கவனிக்காமல் விட்டாங்க, ஒரு கை விழுந்துருச்சு அல்லது கால் விழுந்துருச்சு, இல்லை நடக்க முடியாமல் போச்சுங்க, இப்போ என்னங்க பண்ணலாம் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். எங்களுக்கு தெரியலங்க, சாதாரணமாக வலிக்குது வலிக்குதுன்னு அப்படியே விட்டுட்டோம், அல்லது எங்களுக்கு இந்த ஊருக்கு வந்து இதை பார்க்கணும்னு தெரியலங்க, இப்படி பல காரணங்களை சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு டேமேஜ் ஏற்பட்டதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எந்த அளவுக்கு இருக்குது டாக்டர்?
ஸ்பைனல் கார்டு வந்து பிரெயின் கீழே இருந்து வருது. இப்போ ஸ்பைனல் கார்டில் ஏதாவது இன்சல்ட் ஆச்சு, இப்போ கழுத்தில் சர்ஜரி பண்ணும்போதோ இல்லை நடு முதுகில் பண்ணும்போதோ இல்லை ஆக்சிடெண்ட்டே ஆகுதுன்னு வச்சுங்களேன், காரில் போகிறாரு ஆக்சிடெண்ட் ஆகுது, பைக்கில் போகிற ஆக்சிடெண்ட் ஆகுது, எலும்பு உடஞ்சிருது, அந்த டைமில் ஸ்பைனல் கார்டு அடிபட்டுருச்சு அப்படின்னா, சரி ஸ்பைனல் கார்டு ரொம்ப சென்சிட்டிவ். அடி படுது பார்த்தீங்களா, அந்த டைமில் எடுக்கிற டேமேஜ் தான் அதிகம். அதில் ஆகிற டேமேஜில் கை கால் விழுந்துட்டாலோ அது ரிக்கவரி ஆகிறதுன்றது வந்து எந்த இடத்துல அடிபட்டிருக்கு, எவ்வளோ அளவுக்கு பாதிப்பாயிட்டிருக்கு, இதெல்லாம் பொறுத்து தான் இருக்குது. ஸோ சுத்தமாக கை கால் உணர்ச்சி இல்லை, மூவ் பண்ண முடியல அப்படின்னா அது கம்ப்ளீட் இன்ஜுரின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது ரிக்கவரி வந்து சான்சஸ் கம்மி. ப்ரொவைடட் அங்கே ஏதாவது அழுத்தம் இருக்குது, ஒரு கட்டி இருக்குது, இல்லை ஒரு டிஸ்க் அழுத்திட்டு இருக்குது, அந்த டிஸ்க்கை எடுத்துட்டால் ப்ரெஷர் போயிடும், அப்போ ஸ்பைனல் கார்டு ஃப்ரீ ஆகிடும்னு நினச்சா சர்ஜரி பண்ணும்போது பெனிஃபிட் இருக்கும். பட் டேமேஜ் ரொம்ப நாள் ஆகிடுச்சு, அது டேமேஜ் ஆனது ஆனது தான், இனிமேல் ரிவைவ் பண்ண முடியாது, வேறு எதுவுமே இல்லை அப்படின்னா கஷ்டம். ஏன்னா ஸ்பைனல் கார்டு அந்த டைமில் படுற அடி தான் அது. இன்னும் ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி பேஷண்ட்ஸ்க்கு புதுசாக டெக்னாலஜி எதுவும் டெவலப் ஆகல. இது யூஸ்வலாக மற்ற ஸ்பைன் சர்ஜரியில் வராது, இது யூஸ்வலாக ஆக்சிடென்ட் அண்ட் டைப் ஆஃப் இதில் வரும். இப்போ சர்ஜரி பண்ணும்போது சம்டைம்ஸ் நரம்பு எதாவது ஆகிடுச்சுன்னா ஒரே ஒரு மசில் மட்டும்தான் பாதிக்கப்படும், ஃபுல்லாக விழாது. ஃபுல்லாக எப்போ விழும் அப்படின்னா கழுத்துலேயோ கழுத்துலையோ இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகும்போது சரி மற்ற போகும் தான் பெருசாக.
நம்பிக்கை தான் வாழ்க்கை எல்லாத்துலேயும். ஸ்பைன் சர்ஜரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக வந்து யாரையும் எங்கேயுமே தொடாமல் நேராக போய்ட்டு வெளியில் வந்துடலாம், 2 மணி நேரம் பெயின் இருக்கும் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு இயல்பாக சொல்லக்கூடிய சூழலுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது உங்களை மாதிரி மருத்துவர்கள் வாயிலிருந்து கேட்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்குது. அதே சமயத்தில் ஏற்கனவே ஆக்சிடென்ட்லேயோ மற்றதில் இழந்தவர்களுக்கான அவங்கள உயிர்ப்பிக்கக்கூடிய இன்னொரு விஷயமும் ரொம்ப சீக்கிரம் வரும்னு நம்பலாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு மிக்க நன்றி டாக்டர்.
Thank you.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mydoctor@apollohospitals.com. தொலைபேசி எண் 044 4040 1066.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.